ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ வெயில் வந்து ஆரம்பிச்சிடும். நல்லா ஒரு காட்டு காட்டாக போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா எப்படா வெயில் வரும் அப்படிங்கிற மாதிரியே தான் இருக்குது. தேடி போய் உட்கார்றோம் அந்த வெயிலில். எல்லாருக்கும் ஒரு கவலைன்னா, நம்ம லேடிஸ்க்கு வந்து என்ன கவலைன்னா, துவைச்ச துணி வந்து நல்லா காயணும் அப்படிங்கிறது தான். அது பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப வந்து லேசாக போட்டாலுமே எங்களுக்கு காஞ்சிடும். ஏன்னா லேசாக அடித்த வெயில் கூட பார்த்திங்கன்னா எங்களுக்கு நல்லா சுல்லுன்னு அடிக்கும், மொட்டை மாடி அப்படிங்கிறதுனால. அதனால் கொஞ்சம் நேரம் காய போட்டோம். இன்றைக்கி கொஞ்சம் வெயில் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது. சரி, இன்றைக்கி இருக்க துணியெல்லாம் பூரா துவைச்சி போட்டு கையோடு எல்லாத்தையுமே மடித்து எடுத்து க்ளீன் பண்ணி அது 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 இடத்துல எடுத்து வச்சாதான் வீடு வீடாகவே இருக்கும். இதை ஒரு பக்கம் அள்ளி போட்டுட்டு நாளைக்கு படிப்போம் இன்றைக்கி மடிப்போம்னு அதில் தலை வச்சு படுக்கிறதும் உருள்றதும் பிறல்றதுமா இருந்தால் அதுலேயே பாதி அழுக்காக போயிடும். அதனால் கையோடு எடுத்தோமா மடித்தோமா அந்தந்த இடத்துல வச்சோமான்னு வச்சிட்டோம்னா நம்மளுடைய வேலையும் முடிஞ்சிடும், வீடும் ரொம்பவே நீட்டாயிரும். நான் வந்து எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு, வீடு வேறு ஒரே குப்பையாக இருந்தது. சரி, அதை பூரா கூட்டி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. தூசி வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப வந்து வரும் மேலே மே வீடு அப்படிங்கிறதுனால நல்லா சுத்தமாக கூட்டி எடுத்துட்டு க்ளீன் பண்ணி துணியை போட்டு நல்லா தொடச்சி விட்டுட்டேன். சரி, கொஞ்சம் பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. வீட்டில் பழைய சோறு இருந்தது, தாளித்து சாப்பிடுவோம் அப்படின்னாங்க. தாளித்து சாப்பிடவா ஐயையோ அப்படின்ட்டு எனக்கும் சிவனியாவுக்கு மட்டும் இட்லியை வாங்கி நானும் சிவனியாவும் இட்லியை வாங்கி சாப்பிட்டுட்டோம். என்ன தான் வீட்டில் இட்லியை வச்சாலும் அந்த கடையில் வாங்குகிற இட்லிக்குன்னே ஒரு டேஸ்ட்டு இருக்கும் போல். என்ன தான் செய்வாங்கன்னே தெரியாது. எனக்கு வந்து அந்த கடையில் வாங்குகிற இட்லி மட்டும் எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அந்த இட்லி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆளுக்கு மூணு மூணு இட்லியை வாங்கி நைட்டில் சாப்பிட்டுட்டோம். இன்றைக்கி எங்களுடைய நைட் டின்னர் பார்த்திங்கன்னா கடை சாப்பாடு தான். நல்லா சாம்பாரை நல்லா முங்க முங்க ஊற்றி அது சாப்பிட்டு நல்லா சொத சொதன்னு பிணைஞ்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கடை இட்லி. வாங்க எல்லாருமே சாப்பிடுவோம். இப்போ நானும் சிவனியாவும் சாப்பிட போகிறோம். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் சரி வர வீடியோ எடுக்க முடியலை, போடவும் முடியலை. இனிமேல் தொடர்ந்து போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நன்றி.